ஆனால் நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்டேன், எவனும் கேட்டிருக்க மாட்டான்.
நீ கேட்டது அவனுக்கு புரிஞ்சிருக்காது வேற.
இல்லை இல்லை, புரிஞ்சதுனால தான் உள்ளே விட மாட்டேன்ட்டான். கிளம்புங்க, அந்த ஆளை கூப்பிட்டு கிளம்புங்கன்ட்டான். இந்த ஆள் சண்டை சண்டை போடுறான், அவனை கூப்பிட்டு கிளம்புங்க. என்ன கேட்குத? அவனுக்கு பேசிக்கிறது தான் தான் கேட்குது.
வண்டி நிறையா நிற்கும் போனா அதான் பார்க்கிங்.
இன்னும் போகணும்.
அஞ்சு கிலோமீட்டர் வரும். டவரே இல்லையா இப்போ சிக்னல் எப்படி டக்குனு ஒரு ஆனா கூப்பிடுறது யாராச்சும்?
இந்த வயர்ல அங்கே இருக்குங்க.
சேட்டலைட் ஃபோன் வச்சுருப்பாங்கம்மா.
ஆ ஏன்னா சுத்தமாக இல்லை டவர், ஒரு பர்சன்ட் கூட இல்லை.
ம், சேட்டலைட் ஃபோன் இருக்கும். அவங்க அதிகாரிங்க அதிகாரிங்க அது போலீஸ் போலீஸ் அந்த மாதிரி உள்ளவங்க பேசுவாங்க. கமாண்டோ கமாண்டோ டு அப்படி பேசுவாங்க. மக்களுக்கு கம்யூனிகேஷன் இருக்காது.
நம்ம மலைக்கு மேலே தான் போகணும் நடந்து.
இங்க வந்து பார்த்தோம் அந்த மலைய, அந்த கோயில் அங்க இருக்கு.
ஆ
ட்ரெக்கிங் தானே ஃபஸ்ட் டைம்.
ஆ ட்ரெக்கிங்னா
ட்ரெக்கிங் தான் ஃபஸ்ட் டைம். காட்டுக்குள்ள போகணும்.
காட்டுக்குள்ளே போகிறோம்,
எங்கடா காடு சாதாரணமா இருக்குது.
நடந்து காட்டுக்குள்ளே போனால் தானே இது. இது காரில் சொகுசாக போகிறோம்.
அந்த வெள்ளையங்கிரி போன பாரு, ஐயோ டீம் பிரிய பிரியலனா ஜாலியாக இருந்திருக்கும். எனக்கு பிரிஞ்சதுதான் வெறுப்பாயிடுச்சு.
ஓட தெரியாம ஆகுது.
பறந்து வருது போகிறோம். இது இது ஏன் அவ்வளோ வேகமாக எங்கே போய் சாக போகுது?
இந்த மலை
வந்துடும் கூடிய சீக்கிரத்தில்.
ஏய் இங்கெல்லாம் இது பண்ண முடியாது.
எங்கேயோ பார்த்தோம் நம்ம.
ஃபால்ஸ் தெரியணும், தடா ஃபால்ஸ்.
மலை அடி
அந்த மரம் தான் இப்போ
யாருன்னா கூட்டு வந்தா காட்டணும்.
கேள்விப்பட்டது பண்ணி வந்தது.
ஆ ஆ
நான் ஏதோ லாங்கா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறேன்ப்பா. நான் தடா ஃபால்ஸ் போகிறதுக்கு போல அது என்னது இன்னொரு ஒன்று இருக்குது பெருசு ஒன்று.
ம், எனக்கு தடா
குற்றாலம்டா.
ஆ
பார்டர் தெரியும். தடா ம்
குற்றாலமா?
குற்றாலம் இல்லைண்ணா,
இல்லை, ஒகேனக்கல்னு ஒன்று
ஆ
பேர் வேற, இன்னொன்று லாங் ஒரு பேர்.
இருக்குமா? ஒகேனக்கல் ஒகேனக்கல்னு ஒன்று இருக்கு.
ஆறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வச்சு ஒன்று வந்து சொல்லலாம்.
அதான் ஒகேனக்கல்.
அதான்டா குற்றாலம்.
ஓ அதான்
அதான் குற்றாலமா இருக்கும்.
அது குற்றாலம்.
குற்றாலமா?
அப்போ ஒகேனக்கல்,
போலாம். அது
அது எப்படின்னா வச்சுக்கோ, சபரிமலைக்கு போயிட்டு வரும்போது ட்ரிப் அப்படி திருப்பி விட்டுருவானு.
ஆ அப்படி ட்ரிப் அடிப்பாங்க.
ஏன்னா அங்கிருந்து கிட்ட.
ஓ இது என்னன்னா நூறு கிலோமீட்டர் தான் நான் தாம்பரத்துல இருந்து. பரவாயில்லையாண்ணா?
ஏய் வரலாம் என்ன இங்கெல்லாம் நல்லா
ஆ நூறுக்கு மேலே தான் இருக்கும். நூறு நூற்றி பாஞ்சு அப்படி இருக்கும்.
நூற்றி நூற்றி பாஞ்சு கிலோமீட்டர் தாமத்தம் போட்டால் நூற்றி பாஞ்சு.
ஏன்னா தாம்பரம் நான் பாஞ்சு ரூபா வந்துட்டோம்ல.
ஒகேனக்கல் எங்கே இருக்குது?
கரெக்டாக நூற்றி இருபது கிலோமீட்டரு
ஒகேனக்கல்
அது வந்து
ஆ வரும்
இப்பயோட
அதான் சைட்டா?
வரும்.
நூற்றஞ்சு இதில் அங்கே ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வந்தா போதும்.
வேறு எவ்வளோ உள்ள உள்ளே அஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் பார்க்கிங்கே வரும்.
ஏய் ஏ மழை உள்ளதான் நான் போயின்னு இப்போ.
ம்.
ஐயோ அப்பா, இதெல்லாம் செம்ம.
மலைக்கு சைடில் போகிறோம்.
இந்த செம்மண்,
மலையை கொண்டாந்து தான் ரோடே போட்டுக்கிறானு.
ஆ பக்கவாட்டில் போகிறோம்.
ஏ செம்மண் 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 வயநாடு மாதிரி சரிவு.
செம்மண் வயநாடு. எப்பா இந்த மாதிரி தான் மண் சரியா ஏற்படும்.
ஆ சரிவு ஏற்பட்டுச்சு தான் மொத்தம் காலி.
ஏய் வாயா வச்சுன்னு கம்முன்னு வாங்கலாம்டா.
இதோ பாருண்ணா ஃபால்ஸ் பாருண்ணா, இதோ பாருண்ணா ஃபால்ஸ்.
அவரை எதனா எதனா சரி
ஏரி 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 அழகா இருக்குது.
குட்டா குட்டை
ம் குட்டையா?
குட்டை குட்டை இந்த சார் குட்டை இருக்கு பாரு. ஓ நம்ம மலைக்கு மேலே பாதி மலை மேலே தான் போகிறோம்.
ஆனால் அவனுங்கெல்லாம் பார்த்தா போலீஸ்கார மாதிரி இருக்குது.
அதெல்லாம் ஃபாரஸ்ட்டுக்காரங்க
செக்யூரிட்டி வந்து உக்காந்துருக்கணும்.
ஃபாரஸ்ட்
எது
இல்லடா,
அவங்க,
போலீஸ் அது?
கான்ட்ராக்ட் வேலை, யூனிஃபார்ம் அப்படி குத்திடுறாங்க, செக்யூரிட்டி தான்.
போலீஸ் அது. ம்
செக்யூரிட்டி தானா? நான் மிலிட்ரி நினச்சினுக்கிறேன்.
மிலிட்ரிலாங்கட
அந்த பயிரை பெற்று
மில்
இது தெரிஞ்சுதான் அப்போ அவ்வளோ சத்தம் போட்டுக்கிறாரு அவரு. சரி, அப்போ சா சாதாரண நம்ம செக்யூரிட்டி தானா? இது தெரியாம பம்பிருந்தேன் நான்
மிலிட்ரினா போடான்னு வச்சு
இந்த ஊர்ல கான்ட்ராக்ட்
அவ்வளோ நேரம்.
அமைச்சிருவோம்.
மிலிட்ரி மிலிட்ரின்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க என்ன.
தான் எடுத்துருப்பாங்க.
நான் கத்துன கத்துக்கு ஆ அதான் சொல்கிறேன்.
அரசுலாம் பண்ண மாட்டாங்க, சுட்டுருப்பாங்க.
நான் கத்துன கத்துக்கு அவனே பேக் எடுத்துகிட்டு போய் ஒரு பொட்டலம் கஞ்சா வச்சு கஞ்சா எடுத்துகிட்டு வந்தான்னு அரெஸ்ட் பண்ணுவான்.
ஆனா உன்னை சிகரெட்டு விட்டு அமுச்சுக்கிறான் பார்க்கலாம் சரியா.
அது பெரிய விஷயம்.
ஏன் சிகரெட் கஞ்சா கொண்டு விட்டுருப்பாங்க? இது பண்ண போறான்.
ஆமாம்
இங்கே தான் விளையுது.
அவங்க பண்ண
ஆமாம்
அந்த பையன் ஃபைன் குத்தானா?
நினைச்சானா இவ்வளோண்டு பேர் தான் இது ஒயின் தான் வச்சானா, அதுக்கே ஆயிரம் ரூபாய் பையனா.
எவ்வளோ குத்தானா?
அந்த சீரட்லாம் நினைச்சா போட்டுருவாங்க.
ஆமாம்.
அதனால நீ சிகரெட்டை வந்து வண்டியிலே வச்சிரு, எத்துன்னு வராத குளிக்கும் போது.
ஆனால் இதை விட்டான். ஆ சரி, வேணாம் வேணாம் வேணாம், நான் எடுத்துன்னு வேண்டாம், நான் வண்டியிலே வச்சிடுறேன்.
ஆனால் டக்குன்னு பத்து வச்சு ஆ ஆ ஏன்னா ஃபுல்லாக காடு வேற.
அப்படி இல்லை இருப்பானா?
ஆ
வேணாம் வேண்டாம், எதுக்கு வம்பு காடு. இன்னொன்று விஷயம் புரியுதா? ஆமாம், இயற்கையை நேசிக்கிறேன் இயற்கையை நேசிக்கிறேன் நம்மளே பார்த்த வச்சிடக்கூடாது.
பார்க்கிங் ஏரியாவா?
பத்த வச்சுட்டு
ரிட்டர்ன் வருது இது எவ்வளவு மேடு பேரு இருந்தா மழை வச்சுடா ரிட்டர்ன் வர வழிடா அது.
இப்படியா போடுக்குது. எல்லாம் அப்படி போறாங்கண்ணா.
ஐயோ இப்போ நம்ம என்ன இது ஒன்றுமே புரியலையே.
எல்லாம் பசங்களாம் அப்படி போறாங்கண்ணா.
நான் என்னன்னு போட்டுக்குது
அப்படி தான் நம்மளும் போகணும்.
இன்னும் தான் போறது.
நம்மளை கடத்துக்கிறது
பெரிய மயிறு, அவ்வளவு பெரிய சர்வத்தில் கொஞ்சம் சேர்த்தா
ஆ இல்லை அது வேற,
எனக்கு ஒரு மாதிரி அந்த லாக்கர் உள்ள போனோன்னா பயம் வந்துச்சு.
அவனுக்கு அப்படி பார்த்துன்னு போறாங்க நம்மள.
அது டூ வீலர் போகிறதுக்கு இது கார் போகிறதுக்கு போல.
லைட்டா இவன் வேற மாறி வேற செக்காய் செக்காய் போறாளா?
நோ இருட்டாகுது.
ஏ மாறி இல்ல, விளையாட்டு கூட அந்த மாதிரி பண்ணாத.
என்னதுங்கம்மா?
இனிமே எதனா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
உன்னை வரா.
அம்மா என்னது என்ன
டப்பு டப்புன்னு லாக்கர் ஓப்பன் ஆகும்டா டக்கு டக்குன்னு.
நோ நம்ம தடா பால்ஸ் போல ஏறி போயிருக்கிற நீ தேவையில்லாம. அவன்
ஆரி என்ன மாதிரி
ஏ அதுல இன்னும் தாண்டா போட்டுருது அதுல.
மேல போகணும் நான் கார்.
நம்ம போய் ஏற
அது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அது ஷார்ட்டா இருக்கும்.
அந்த பாட்டு சேர்ந்தா இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
ஆ
ஆ அந்த இடம் தான் போல பா.
ஏய் அந்த பேரண்மை படம் மாதிரி இல்ல?
நோ அதே தான் தடா பால்ஸ் தான் எடுத்தாங்க அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்
ஆமா,
ஆமா அதான் இது
ஆமாம் ஆமாம்.
இந்த காடையை மாம்பழி கருவேப்பிலை கொத்த மாதிரி இன்னொன்னு.
இது என் மாப்பிள்ள துண்ணு போட்ட கொட்டையில வளர்ந்த காடு.
ரெண்டு சைடு மூழ்கி. நோ அது என்ன படம்? இந்த ஜெயம் ரவி ஒரு படம் காட்டுக்குள்ள இதுல வைப்பானுங்கண்ணா.
ஏ அதான்டா அதான்டா பேராண்மை.
அதான்டா பேரண்மை.
ஆ அதான் அந்த படம்.
என் மாப்பிள்ள துண்ணு என்னது?
ஏய் அந்த கன்னி வெடி போதிப்பானுங்கல்ல,
அதுதானா?
அதான் இது.
அதை பார்த்தா நான் சொன்ன கண்ணி வெடி.
தேடணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சவங்க அதை தேடினே இருந்தாங்க.
ஓ ஏதாவது கண்ணி வெடி இருக்கு நீ பார்த்து போ. அங்க பாரு போறாங்க பாரு, நிறைய நடந்து போகுதுங்க பாரு நிறைய பேர்.
ஆமாம் செம்மையாக இருக்குமா அது.
வயலு வயசானவன் அவன் செத்தான்.
நான் தடா பால்ஸுக்கு நடக்கணும், நம்ம இன்னும் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும் உள்ள.
ம்
ஏன்டா
ஆமா கார் பார்க்கிங் விட்டு கார் பார்க்கிங்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நான் நடக்கணும் சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்களே என்ன.
நான் நிறைய வீடியோ பார்த்தேன்.
செம்மையாக இருக்குமா? ஆனால் இம்மா என்னம்மா இருக்கு இதெல்லாம் ஃபுல்லா?
வயல் பாரு.
ஆ ஐயோ, அதான் நினைக்கிறேன்.
அப்போ பைக் மட்டும் அங்கே போகணும்னு நினைக்கிறேன். அதான் மேலே ஏறி அடி போகிறானுங்களா?
பைக்கு அது பைக்கு போகிற பைக்கு போகிறதுக்கு
இல்லைண்ணா, இதோ போட்டுக்கிறான்.
ஏய், அவன் ஊர் ஜனமா இருக்க போறான்.
அங்கே.
இவங்கெல்லாம் ஊர் ஜனம் மாதிரி தாங்க இது.
ஆமாம், ஊர் தான் அதுதான்.
ஊர் ஜனம்.
இப்படி பார்த்தாலும் இது உள்ள ஒரு பத்து கிராமம் இருக்கும். இங்கே ஒரு கிராமம், அதுங்காண்ட ஒரு கிராமம், அதை தாண்டி ஒரு கிராமம், அந்த மலைக்கு மேலே ஒரு கிராமம். இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கம்மா ஆதிவாசிகள்.
இருப்பாங்க இருப்பாங்க, இங்கெல்லாம் இருப்பாங்க.
அம்மா
கார் தோ நிற்கிது பாருண்ணா. ஒரே ஒரு கார் நிற்கிது.
ஏய், இது வருதுடா வண்டி.
ஒரு கார் நிற்கிது. ஆனால் இவங்களாம் நீ வேணாம், நீ போ, போகிற வழி போ.
போ போ, ஸ்ட்ரைட் தான்.
அவங்களாம் சரக்கு அடிக்கிறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க பாருண்ணா.
சரி, இதான் உள்ள என்ட்ரியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ
ம். என்னடா
ஃபுல்லாக குளிச்சுட்டு வருதுங்கப்பா, குளிச்சுட்டு வருதுங்க ஜென்ஸ்.
ஆமாப்பா, ஆ ஈரமாக இருக்காங்க.
யார் அது இப்போ அது யூஸ் பண்ணுறது? ஈரமாக
ம்
தலை ஃபுல்லாக நனைஞ்சிருக்குல்ல,
ஆமாம்.
மூஞ்சி கூட கழுவிட்டு வந்துருக்கல தண்ணி.
போயிட்டே இருந்தா சந்தோஷம். இருக்கிற
ஆட்டோலாம் இப்போ தாண்டாது இந்த ஏரியாவை, பஞ்சர் ஆகிடும்.
ஏன் அப்படியா?
தலை எவ்வளோ இதுவாகுது, நீ வேற பார்.
ஆ
இன்னும் போகுது, வந்த பாடு இல்லை.
அதுக்கு இப்படிதான் தெரியாம இது உள்ள போயிட்டா நம்ம
ம்
நம்ம வண்டி பிரச்சனை இல்லைல்ல?
மாம்பாக்கம் போய் ரைட் எடுத்தா உள்ள ஒரு காலேஜ் இல்லை, அங்கே உள்ள ஒரு சரோஜ், அங்கே போயிட்டு மேப்பை போட்ட மாதிரி கீரை பாக்கத்துக்காக வெளியே வரலான்ட்டு ஒரு வழியை காமிச்சது.
ஆமாம்மா.
அந்த கீரை பாக்கத்துக்காக ஒரு ரோடு இப்படி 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 இருக்குன்னு தெரியுமா? டாரஸ் போயிட்டே வருமே அந்த ரூட்டு.
அந்த கா காரி ரோடா?
ஆ, அந்த ரோடு காமிச்சிக்கிது போல மேப்பு.
ஒரு ஒரு பா பார்க்கிங் எவ்வளோ வரும்?
ஸ்லோவாக போனா போகுதுப்பா. பார்க்கிங் ஊர்பட்ட பார்க்கிங்.
அதுக்கப்புறம் ஒருத்தன் சொன்னான்
பா இவ்வளோ பேரும் வந்துக்கிறானுங்க.
இருக்காங்கப்பா.
அப்போ ஐநூறுரூவா ஒரு வண்டிக்குன்னா என்ன ஆச்சுன்னா?
ம்
முந்நூறுவா.
ஆ நீ அங்கே போய்டு, அங்கே போய்டு, அங்கே போய்டு, அங்கே
எப்படி போனோன்னு
முந்நூறுரூவா முந்நூறுரூபா.
போய்டு,
ஷார்ட்டாக
எங்கடா
அங்கே போ. அங்கே வண்டி நிக்குது பாரு, நிறைய வண்டி அங்கே போ.
பாதை எப்படி போகுதுன்னு தெரியலையா? நல்லது
அங்கே போகலாம், நான் நிறைய பேர் போகிறாங்க பண்ணா. நான் வீடியோவில் பார்த்துட்டேன், நீ போ சைடாக போய்.
வெரி ஷார்ட்டாக இருக்கு.
வராங்க பாடுறா வண்டியை விட்டு இப்படிங்க தான்
வராங்க, இங்கே வண்டிக்கிறவங்க எடுக்க வராங்க, நம்ம அங்கே போய் வண்டி விடுவோம்.
அவ்வளோதான்.
கரெக்டாக
ஆட்டோ இருக்குது பாடுறா.
ம் பா, இங்கேயும் நிறைய வண்டி இருக்குது.
சவாரி.
இங்கே தான் ஏகப்பட்ட வண்டி இருக்குது.
அவர்கிட்ட
சரி,
இங்கே பார், சாப்பாடு இடம், பாத்ரூம் இடம் எல்லாம் இங்கே தான்மா இருக்குது.
சாப்பாடு சாப்பாடு எடுத்துன்னு வந்து சாப்பிட்றாங்க.
ஆமாம், இங்கே தான்மா எல்லாமே சாப்பிட்றது, பார்க்கிங்.
சாப்பாடு எடுத்துன்னு வந்து சாப்பிட்றாங்க.
சென்னையாக இருக்குதா?
ஸோ இதுதான்.
குரங்கு.
ஏய் கிளாஸ் ஏத்துற மாதிரி முறுக்கு
இதுக்கப்புறம்
ம்
போயிட்டு வந்து எடுத்து போயிட்டு போகுது.
குரங்கா
ம் தீக்கிறாரா?
குரங்கா இருக்குது.
ஏய், கிட்ட நிறுத்துறாங்களா? அவள் தானா?
நான் இதாண்ணா
குற்றாலம் மாதிரி ஏற வந்து தான் சுற்றின்னு வந்துட்டுக்கிறான்.
ஒரு ஊரே அள்ளி போட்டான்ட்டான் அவன் பஸ்ஸெல்லாம்
இல்லை, நான் இங்கெல்லாம் வரதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும். இன்னைக்கு லீவு இல்லை இன்னைக்கு பசங்களுக்கு.
ஆமாம்,
வேணாம்
மாதிரி நோக்கியா ஃபோன் என்கிட்ட இருக்கு.
வரலாம் வரலாம்.
ஆமாம் தல.
போடு.
போதும்.
முடிஞ்ச வரைக்கும் அதான் வீடியோ எடு மாதிரி.
ம்
சரி, கிளாஸ் எடுத்து
ம் தல இந்த பேக்கில் வை, பேக் இங்கே வை.
ம்
தண்ணி பாட்டில் மட்டும் வச்சுக்கூடாது
என்னம்மா?
இந்த பேக்கை தெரியும். ஆ இந்த பேக்கை.
தண்ணி.
ஐயோ என்னம்மா?
தண்ணி.